ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, உன்னை காண உன் அப்பன் முருகன் நான் ஒரு நற்செய்தியோடு இன்று வந்திருக்கிறேன். நல்ல செய்தி என்றதும் உன் மனதில் ஒரு நம்பிக்கை வந்திருக்க வேண்டும். என்ன அந்த நற்செய்தி என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓம் முருகா சரணம் என்று மூன்று முறை பதிவிட்டு கண்களை மூடி நான் சொல்லும் வாக்கினை, இது சாதாரண வாக்கு என்று நினைக்காதே. என் அருள் வாக்கினை உன் அருகிலிருந்து உன் அப்பன் நான் கூறுகிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல செய்தியோடு இன்று வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணம் வரப்போகிறது. ஒரு நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. உன்னை சுற்றியிருப்பவர்களில் ஒருவர் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அதற்கு நீ ஒன்று செய்ய வேண்டும். உன் அப்பன் கந்தன் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன் அப்பன் கந்தனுக்கு தெரியும். உன் வீட்டு வாசலில் ஒரு பெண் காத்து கொண்டிருக்கிறாள் உனக்காக. வெகு நாட்களாகவே அவள் காத்து கொண்டிருக்கிறாள். அவள் உன் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று துடிக்கிறாள். ஆனால் சில காரணங்கள் அவள் உன் வீட்டிற்குள் வருவதை தடுத்து கொண்டிருக்கிறது. அவள் என்று உன் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைக்கிறாளோ அன்று உன் வாழ்க்கையில் நான் சொன்ன நற்செய்தி, நல்ல மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாமே வரப்போகிறது. இது நம் வீடுதானா, இங்கே இருப்பவர்கள் நம் உறவினர்கள் தானா என்று நீயே யோசிக்கும் அளவிற்கு நல்ல மாற்றமும் நல்ல சூழ்நிலையும் உன் வீட்டில் நிகழப்போகுது. இப்போ நடக்கிற வாழ்க்கைக்கும் நீங்கள் சொல்லுறதுக்கும் சம்மந்தம் இருக்கா முருகா, அதெல்லாம் நடக்குமா முருகா என்றால் உன் அப்பா முருகனை நீ நம்பலாம். உன் அப்பா முருகன் மீது நம்பிக்கை இருந்தா ஆ முருகா என்று பதிவிடு. நிச்சயம் என் அருள் உன்னுடன் இருப்பதை நீ உணருவாய். உன் வீட்டு வாசலில் நிற்கும் அந்த பெண் யார் என்று தெரிய வேண்டுமா? அந்த பெண் ஏன் உன் வீட்டிற்கு அருகில் நிற்கிறாள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? அவளின் சக்தி என்ன, அவள் ஏன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறாள் என்பதனையும் நான் இந்த வீடியோல சொல்லி கொண்டிருக்கிறேன். கவனமா கேளு என் தங்க பிள்ளையே. உன் வீட்டு வாசல்ல காத்து கொண்டிருக்கிறது வேற யாரும் இல்லை, அன்னை வாராகி அம்மா தான்.
வாராகி அன்னை யாரென்று உனக்கு தெரியும் அல்லவா? சில நாட்களாகவே ஒரு போட்டோ மூலமாகவோ ஒரு வீடியோவின் மூலமாகவோ இல்லை அவள் நாமமின் மூலமாகவோ அவள் உன்னை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறாள். ஆனால் உன்னை அவளை முழுவதுமாக காண முடியவில்லை. அவளால் உன் வீட்டிற்குள் வரவும் முடியவில்லை. அதற்கு சில தடைகளும் இருக்கிறது. அதை நீ சரி செய்தாலே போதும், அவள் உன் வீட்டில் வாசம் செய்வாள். அந்த ஆதி பராசக்தியின் படை தளபதியாக மட்டும் இல்லை, இந்த பூமாதேவிக்கு சமமாக அவளும் பொறுமையாக உள்ளவள், நேர்மைக்கு அதிபதியாக இருப்பவள், அன்புக்கு இலக்கணமானவள், கருணையின் மறு ஒடிவு வடிவம் அவள். அவளின் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது. நீ செய்த ஒரு நல்ல உதவி அவள் மனதை குளிர வைத்திருக்கிறது. அவள் உன்னை அவள் குழந்தையாகவே பாவிக்கிறாள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து கொண்டிருக்கிறாள். ஒன்றை நன்றாக புரிந்து கொள் என் தங்கமே. உன் மனது தூய்மையாகவும் உன் வீடு சுற்றமாகவும் உன் வீட்டில் வரும் வார்த்தைகள் இனிமையானதாகவும் சண்டை சச்சரவுகள் கம்மியாகவும் இருந்தால் நிச்சயம் அந்த தேவி உன் வீட்டில் வாசம் கொள்வாள். எல்லாம் சரியாக இருக்கிறது முருகா, அப்புறம் ஏன் அவர் வரவில்லை என்றால் நீ சின்ன சின்ன செயல்களை செய்து கொண்டிருக்கிறாய். வீடு மட்டும் சுற்றமாக இருந்தால் போதுமா? மன தூய்மை வேண்டாமா? என் குழந்தை நீ நீ மனசார எந்த தவறும் செய்யலைன்னு உன் அப்பா முருகனுக்கும் தெரியும், உன் அன்னை வாராகி அம்மாவுக்கும் தெரியும். ஆனாலும் ஏதோ சின்ன சின்ன மனக்குழப்பத்தோடன் இருக்கிற, ஒரு பதட்டத்தோடையே இருக்கிற, யாரோ ஒரு மேல இருக்க கோவத்தை உன் வீட்டு பெண்களிடமும் காட்டி கொண்டு இருக்க. அது எவ்வளவு பெரிய தப்பு. உன்னை சார்ந்து வாழ்றவங்களை நீ சந்தோஷமா வச்சுக்கிடணும். சந்தோஷம்னா பெரிய பணம் உழைத்து கொண்டாந்து கொடுக்கணும், நகை நட்டுகள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சந்தோஷத்துக்கும் பணத்திற்கும் சம்பந்தம் இல்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ நன்றாக பார்த்துக்கொள். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உதவி செய்ய வேண்டும் என்றால் பண உதவிதான் செய்ய வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. நீ தானம் தர்மம் அன்னதானம் இதெல்லாம் செய்யணும், எனக்கு வசதி இல்லையே என்று கூட நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, நீ பொங்கும் ஒரு வாய் சோற்றில் ஒரு விலங்கிற்கோ பறவிற்கோ நீ உணவாக அளி, அதுவே பெரும் புண்ணியம். நீ மனதார வேண்டி மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டுனாலே போதும், உனக்கு அந்த அருளும் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். அன்பு குழந்தையே, உன்னோட சூழ்நிலை என்ன என்று உன் அப்பன் முருகனுக்கு தெரியும். உன்னால் முடிந்த அளவிற்கு நீ உதவி செய்.
அந்த உதவி பெரிதாக தான் இருக்க வேண்டும் என்ற அர்த்தமில்லை. தினமும் ஒரு கைப்பிடி சோறை எடுத்து விலங்கிற்கோ பறவைக்கோ நீ உணவாக அளி. நிச்சயம் அது உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றும். அந்த வாராகி அன்னையின் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். உன் வீட்டு வாசலையும் பூஜை அறையும் சுத்தமாக வைத்துக்கொள். தினமும் ஒரு அகல் விளக்கேற்றி அந்த அகல் விளக்கில் வாராகி அன்னை இருப்பதாக நினைத்து நீ மனதார வேண்டிக்கொள். நீ வாராகி அன்னையை வேண்டுவதற்கு அவரோட போட்டோவோ இல்லை அவரது சின்ன உருவமோ உன் வீட்டில் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு அகல் விளக்கு இருந்தால் போதும், ஒரு குத்து விளக்கு இருந்தால் போதும். அவள் அந்த விளக்கில் இருக்கிறாள் என்று நினைத்து நீ தீபமேற்றி அந்த தீப ஒளியை உன் கண்ணால் பார்த்து வணங்கினாலே போதும். நிச்சயம் வாராகி அன்னை மனம் குளிர்ந்து உன் வீட்டுக்குள் வருவாள். அவள் வந்த அடுத்த நிமிடம் உன்னை சுற்றி நல்ல மாற்றங்கள் நிகழும். உன் வீட்டில் அமைதியான சூழல் ஏற்படும். அன்பான வார்த்தைகளே அங்கு ஒலிக்கும். உன்னை அனைவரும் நன்றாக பார்த்து கொள்வார்கள். நீ யார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நீ புரிஞ்சு கொள்வ. உனக்கு தேவையான பணவரவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். நீ உழைப்பை மட்டும் கைவிடாதே. உன் முயற்சியை ஒருபோதும் நிறுத்தி விடாதே. யாரையும் சார்ந்து வாழாதே. சின்ன வேலையாக இருந்தாலும் உனக்கென ஒரு வேலையை வைத்துக்கொள். அது உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி அமைக்கும். அந்த வாராகி அன்னை உன் வா வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறாள். உனக்கு நல்வழியினை செய்ய அவள் த ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். உன்னால் ஒரு உயிர் நல்ல பயன் அடைந்திருக்கிறது. அந்த உயிர் நீ நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த நினைப்பே இன்று வாராகி அன்னையின் அருள் உன்னை தானாக தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான் என் அன்பு குழந்தையே. நான் ஆரம்பத்தில் சொல்லுவது போல் உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய். அது பணமாக தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு சின்ன புன்சிரிப்பு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நீ சொல்லும் ஒரு ஆறுதல் வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் புண்படும்படி பேசிவிடாதே. நீ நல்லது செய்ய செய்ய அது உனக்கு இரட்டு மடங்காக உன்னையே வந்து சேரும். இது இந்த பிரபஞ்சத்தின் விதி, உன் அப்பனின் அருள்வாக்கு. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ மனதளவிலும் யாரையும் காயப்படுத்தியது இல்லை. ஆனால் தெரியாமல் சில பேரை நீ காயப்படுத்தி இருக்கிறாய். உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் நல்லா இருக்கட்டும் என்று விலகிவிடு. அது உன் மனதின் பெருந்தன்மை.
அவர்கள் பேசுகிறார்கள் என்று பதிலுக்கு பதில் நீயும் பேசாதே. அவர்கள் என்ன அனுபவிக்கப் போகிறார்களோ அப்புறம் அதை தான் நீயும் அனுபவிப்பாய். அப்படி ஒரு சூழ்நிலை என் குழந்தைக்கு வந்துவிடக்கூடாது என்றுதான் இந்த காணொளியின் மூலம் உன் அப்பன் கந்தன் வந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு உன் அப்பன் கந்தனின் அருளும் இருக்குது, அன்னை வாராகி தேவியின் அருளும் இருக்கிறது. அன்னை ஆதிபராசக்தியின் படைத்தளபதியாக இருந்தவள் வாராகி அன்னை. பார்க்க ரொம்ப வக்கரமாக இருக்கலாம், ஆனால் மென்மையான குணமுடையவள், குழந்தைத்தனமான குணமுடையவள். நீ நல்லது செய்தாலே போதும், உன்னை தேடி அருளை வழங்க அவளே வருபவள். அப்படிதான் வந்திருக்கிறாள். அவள் உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இன்னும் ஒரு வாரத்திற்குள் நீ செய்யும் நற்செயல் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நீ உன் வாழ்க்கை மாறக்கூடிய அந்த தருணம் உனக்கு புரிய வரும். உன் அன்னை வாராகி தேவியார் உன் வீட்டில் வாசம் செய்வதை சில அறிகுறிகள் மூலம் உனக்கு உணர்த்துவார். இது உன் அப்பன் kanthanin arul vakku. இந்த பதிவில் நீ அந்த வாராகி அன்னையை நம்பினால் என்றால் ஓம் வாராகி அன்னையே போற்றி, ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு மூன்று முறை பதிவிடு. சின்ன உருவமோ உன் வீட்டில் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு அகல் விளக்கு இருந்தால் போதும், ஒரு குத்து விளக்கு இருந்தால் போதும்.
உன் வீட்டில் திடீரென ஏற்பட்ட ஒரு பிரகாச ஒளியினை போல் அன்னை வாராகி அன்னையும் உன் முன் தோன்றுவாள்.
அவள் அந்த விளக்கில் இருக்கிறாள் என்று நினைத்து நீ தீபமேற்றி அந்த தீப ஒளியை உன் கண்ணால் பார்த்து வணங்கினாலே போதும், நிச்சயம் வாராகி அன்னை மனம் குளிர்ந்து உன் வீட்டுக்குள் வருவாள்.
உன் நல்ல அருளை வழங்குவாள். அவள் இருக்கும்போது நீ எதையும் கவலை கொள்ளாதே. நானும் உன்னுடனே பயணம் பண்ணுகிறேன்.
அவள் வந்த அடுத்த நிமிடம் உன்னை சுற்றி நல்ல மாற்றங்கள் நிகழும்.
நிச்சயம் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். இந்த வருடம் முழுவதும் உனக்கு நல்ல நாட்களாக அமையப் போகிறது.
உன் வீட்டில் அமைதியான சூழல் ஏற்படும்.
சிறு சிறு கஷ்டங்கள் வருகிறதா?
அன்பான வார்த்தைகளே அங்கு ஒலிக்கும். அதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்.
உன்னை அனைவரும் நன்றாக பார்த்து கொள்வார்கள்.
அடி வாங்கும் கற்கள் தான் சிலையாக மாறும், சிலையாக மாறும் கற்கள் தான் அபிஷேகத்திற்கு உள்ளாகும்.
நீ யார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நீ புரிஞ்சு கொள்வ.
அதே போல்தான் என் அன்பு குழந்தையே, நீயும் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்திற்கு, ஒரு பெரிய லட்சியத்தினை அடையப் போகிறாய்.
உனக்கு தேவையான பணவரவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். நீ உழைப்பை மட்டும் கைவிடாதே. உன் முயற்சியை ஒருபோதும் நிறுத்தி விடாதே.
நல்ல மாற்றங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
யாரையும் சார்ந்து வாழாதே.
ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி.
சின்ன வேலையாக இரு.